A, B, C, D மற்றும் e இதன் சராசரி 28. A, C மற்றும் e இன் சராசரி 24 எனில் B மற்றும் D இன் சராசரி எனக்கு எவ்வளோன்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் நல்லா பாருங்க. மொத்தம் எத்தனை எழுத்து இருக்கு? 5. அப்ப 5 எழுத்தோட சராசரி எனக்கு எவ்வளோ? 28. அப்ப பெருக்குங்க. ஓகேங்களா? அதாவது எண்ணிக்கையும் சராசரியும் பெருக்குனா அப்படின்னா கூடுதல் கிடைக்கும். ஓகேவா? எழுதிக்கலாம். எண்ணிக்கை இன்ட்டு சராசரி சீக்வல் என்னது? கூடுதல். ஓகேங்களா? அப்ப எண்ணிக்கை எத்தனை? 5. சராசரி எவ்வளோ? 28. ரெண்டையும் பெருக்குன்னா கிடைக்கும், கூடுதல் கிடைக்கும். அப்ப 5 இன்ட்டு 28 எவ்வளோ வரும்? 140. ஓகே, அடுத்து எத்தனை எழுத்து இருக்கு? 1, 2, 3. அப்ப இந்த மூன்றோட சராசரி எவ்வளோ? 24. ஓகேவா? அப்ப அந்த மூன்றோட சராசரி எவ்வளோ? 24. இப்ப இருக்குங்க 3 24 72. ஓகே, இப்ப நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபர்ஸ்ட் 5 எழுத்து கொடுத்து 140, 3 எழுத்துனா 72. அப்ப மீதி எனக்கு எத்தனை இருக்கும்? 2 எழுத்துக்கள் இருக்கும். அந்த 2 எழுத்து என்னது? பியும் டியும். அப்ப இதோட கூடுதல் எனக்கு எவ்வளவு வருதுன்னு பார்க்க போறேன். ஓகேவா? மொத்தம் 2 எழுத்துக்கள் இருக்கு. இதோட கூடுதல் எவ்வளவு வரும்? அப்ப இந்த 2 கூடுதலை கழிச்சோம் அப்படின்னா கிடைக்கும். அந்த 2 எழுத்தோட கூடுதல் கிடைச்சிருமா? ஓகே, இதை கழிச்சு பாருங்க எவ்வளவு வரும்? 68. ஓகேவா? அப்ப இந்த 2 எண்களின் கூடுதல் தான் எவ்வளோ? 68. அப்ப இந்த 2க்கு சராசரி எவ்வளவு வரும்? சராசரி என்னது? கூடுதல் பை எண்ணிக்கை தானே. கூடுதல் பை எண்ணிக்கை. ஓகே, எனக்கு கூடுதல் எவ்வளோ? 68. எத்தனை நம்பருக்கு? 2 நம்பர் தான் இருக்கு. அப்ப அடிச்ச எவ்வளோ வரும்? 34. ஆன்சர் வரும் 34. Option last. Okay, இல்லை இங்கே இருந்து நீங்க அடிக்கணும், அடிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் ஃபார்முலா. சராசரி ஈக்குவல் டு கூடுதல் பை எண்ணிக்கை. நம்ம கூடுதல் மட்டும் வேணும்னா சராசரி எண்ணிக்கையும் பெருக்கினாலே போதுமானது.